ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் தான் லாஸ்ட் வீடியோலேயே ஷேர் பண்ணியிருந்தேன். விஜய் டிவியில் வர இருக்க சிந்து பைரவி சீரியலில் பைரவி அப்படின்ற கேரக்டரில் கமிட் ஆன ஆக்ட்ரஸ் ரவீனா வந்து சீரியல்ல இருந்து விலகியிருக்காங்க. அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி ஒரு நியூ ஹீரோயினோட ஷூட் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? யார் அந்த நியூ ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக அவங்க நியூ கிடையாது. நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே பரிச்சயமான சீரியல்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க, பண்ணிட்டும் இருக்காங்க. ஆக்ட்ரஸ் ஆர்த்தி சுபாஷ். இவங்க வந்து ஃபர்ஸ்ட் சீரியல்ல சன் டிவில மல்லிகா அப்படின்ற கேரக்டர்ல பாண்டவர் இல்லம் சீரியல்ல தான் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து கரண்டா விஜய் டிவில போயிட்டு இருக்க வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல்ல பல்லவி அப்படின்ற கேரக்டர்ல செம்ம மாசான ஒரு வில்லியா நெகட்டிவ் கேரக்டர்ல பண்ணிட்டு இருக்காங்க. ஆஸ் பர் சோர்சஸ் இவங்க தான் வந்து நியூ ஹீரோயினா, அதாவது நியூ பைரவியா வந்து ரவீனாவை ரிப்ளேஸ் பண்ணி சிந்து பைரவி சீரியல்ல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைச்சிருக்கு. அண்ட் கம்மிங் சூன் அப்படின்னு சொல்லிட்டு ரவீனா வந்து ஒரு சுடி போட்ட ஒரு கெட்டப்ல செகண்ட் ப்ரோமோல வந்திருந்தாங்க இல்லையா? அதே மாதிரி லுக்ல கொஞ்சம் சேரும் சகதியமா ஃபேஸ்லாம் பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க கம்மிங் சூன் அப்படின்னு சொல்லி. மேபி அந்த அப்டேட்டை தான் அவங்க இன்டெரக்டா ரிவீல் பண்ணியிருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. பட் நமக்கு கிடைச்ச அப்டேட் படி ரவீனாவை ரிப்ளேஸ் பண்ணி ஆர்த்தி சுபாஷ் தான் கமிட் ஆகியிருக்காங்க அந்த ரோலுக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு அப்டேட் கிடைச்சிருக்கு. அண்ட் இது ரிலேட்டடான ஒரு அஃபிஷியல் ப்ரோமோ, அதாவது இவ்வளோ நாளாக வந்து ரவீனாவும் பவித்ராவும் இருக்க மாதிரி தான் ப்ரோமோ வந்துச்சு இல்லையா? இனிமே பிரவி பவித்ரா அண்ட் ஆர்த்தி சுபாஷ் இவங்க ரெண்டு பேரும் இருக்க மாதிரி ஒரு நியூ ப்ரோமோ கூடிய சீக்கிரமே விஜய் டெலிவிஷன் சைட்ல இருந்து லான்ச் பண்ணுவாங்க அஃபிஷியலா. ஆர்த்தி சுபாஷ் அவங்களுடைய க்ரோத் லெவல் நினைச்சா நிஜமாவே ஹாப்பியா இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து சன்ல பண்ணியிருந்தாங்க, அதுக்கப்புறம் ஒரு மெயின் நெகட்டிவ் லீடா விஜயில பண்ணாங்க. பட் அந்த சீரியலுமே கூடிய சீக்கிரம் எண்ட் ஆக போகுது அப்படின்ற மாதிரி அப்டேட்ஸ் தான் கிடைச்சிருக்கு. ஸோ அதை தொடர்ந்து இப்போ ஒன் ஆஃப் the main லீடா, அதுவும் நெகட்டிவ் லீடான்னு சொல்லிட்டு தெரியல, இப்போதைக்கு பாசிட்டிவ் ரோல்ல தான் சிந்து பைரவி சீரியல்ல இவங்க வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.